ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம வாழைப்பழம் கோதுமை மாவு வச்சு ஒரு சூப்பரான போலி தாங்க பார்க்க போகிறோம். ஸ்கூல் போயிட்டு வரவங்க குழந்தைங்க கேட்டாங்கன்னா டக்குன்னு செஞ்சு கொடுக்குற மாதிரி இருக்குங்க. வீட்டில் இருக்க பொருளை வச்சு டக்குன்னு செஞ்சிடலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? நான் நாலு வாழைப்பழம் எடுத்து இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். ரொம்ப மசிய வேணாங்க, ஓரளவு இருந்தால் ஓகே. இப்போ நம்ம மேல் மாவு ரெடி பண்ணிடலாம். ஒன்றரை கப் அளவு நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் அளவு நான் கடலை மாவு எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் அளவு நான் நாட்டு சர்க்கரையும் சேர்த்துருக்கேன். இதில் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிடுறேன். கால் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன் கலருக்காக. உப்பு கொஞ்சம் எடுத்துக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த வாழைப்பழ கலவை வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி தெளித்து சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிசைஞ்சதுக்கப்புறமா நம்ம மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவி ஒரு பிளேட் போட்டு இதை மூடி வச்சிடுங்க. இப்போ ஸ்டஃபிங்க்கு என்னென்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் எடுத்திருக்கேன். நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம மசிச்சு வச்ச வாழைப்பழமும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலரி விடுங்க. நெய்யிலே கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விட்டுடலாம். ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம் நெய்யிலேயே. வதங்கினதுக்கு அப்புறமா இது அப்படியே ஓரம் தள்ளிட்டு அந்த நெய்யிலேயே ஒரு ரெண்டு ஸ்பூன் ரவை எடுத்திருக்கேன். நெய்யிலேயே ஒரு ஃபைவ் செகண்டுக்கு வறுத்து விட்டுடலாம். வறுத்ததுக்கப்புறமா நம்ம இந்த வாழைப்பழத்தில் சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். ரெண்டுத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நாலு ஸ்பூன் அளவு நான் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் வெல்லம் வேணால் கூட சேர்த்துக்கலாம்.
நாட்டு சக்கரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லாம் ஒன்றா சேர்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு அல்வா பதம் வரும். ஒட்டாமல் எதுலேயும் கை வச்சா கூட உங்களுக்கு ஒட்டாத அளவுக்கு வரும். இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் மாவு உருட்டி வச்சுருக்கேன். மாவு எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கலாம். அதே மாதிரி உள்ள ஸ்டஃபிங்கும் நான் உருட்டி வச்சுருக்கேன். இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சிடலாம். நான் ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்திருக்கேன். எண்ணெய் கவர் இல்லை, நான் தூக்கி போட்டுட்டேன். நீங்கள் எண்ணெய் கவர் இருந்துச்சுன்னா எண்ணெய் கவரும் எடுத்துக்கலாம், இல்லைனா வாழை இலை எடுத்துக்கலாம். இந்த மாவு அதில் வச்சு நல்லா தட்டி விட்டுருங்க. நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம உருட்டி வச்ச அந்த ஸ்டஃபிங்கையும் உள்ளே வச்சிருங்க. இப்போ நல்லா மாவு மூடி விட்டுடலாம். ஸ்டஃபிங் எல்லாம் உள்ளே தள்ளிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவு எடுத்துடலாம். இப்போ இது நல்லா தட்டிக்கலாம். நல்லா தட்டினதுக்கப்புறமா ஒரு தவா சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணிவிட்டு போளி அதில் போட்டு நல்லா தட்டி விட்டுக்கோங்க. இப்போ நெய் இல்லைன்னா எண்ணெய் விட்டு திருப்பி போட்டு நல்லா எடுத்துடலாம். போளி ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.